அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் M.R.பட்டிணம் கிளை நடத்தும் அத்-தவ்ஹீத் மக்தபு மதரசாவின் இரண்டாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி மற்றும் பொதுக்கூட்டம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இது போன்ற மாணவ செல்வங்களை வைத்து நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சியின் பிரதான நோக்கம், இந்த உலகத்திலே மனிதர்களிடத்திலே எண்ணற்ற பல கருத்துக்களை நாம் உள்ளடக்கி வாழ்ந்து வந்தாலும், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று பல மக்கள் தங்களினுடைய சிந்தனைக்கேற்ப வாழ்ந்து வந்தாலும், சத்திய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்நாளிலே நடைபெற வேண்டும் என்று சொன்னால், சிறு வயது முதல் அக்குழந்தைகளுக்கு இது போன்ற தன்மையை நாம் ஊட்டும் பொழுது அவர்கள் வாழக்கூடிய காலங்களிலே இஸ்லாத்தை தங்களால் இயன்றவரை கடைபிடித்து அவர்களை பெற்ற பெற்றோர்கள் வயதான பிறகு மரண தருவாயை அடைந்தாலும் கூட மார்க்கம் சொல்லி காட்டக்கூடிய சதகத்துல் ஜாரியா, இறந்த பிறகும் ஒரு மனிதனுக்கு நன்மையை பரிசளிக்கக்கூடிய விடயத்தை நாம் பெற்ற பிள்ளைகள் நமக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்களை இஸ்லாத்தின்பால் அழைத்து அவர்களுக்கு அதற்குண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி உலக கல்விக்கு எந்த அளவிற்கு நாம் முக்கியத்துவம் வழங்குகிறோமோ அதைவிட மார்க்க கல்விற்கும் சிறப்பித்து அதனுடைய தன்மையை உணர்த்தி நம்முடைய பிள்ளைகளை வளர்த்து வருவோம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு அவர்கள் நமக்கு உதவியாக இருப்பார்கள். இது போன்ற நோக்கத்திலேதான் மக்தபு மதரசா மாணவர்களை உருவாக்கி நாளை தங்களுடைய வழித்தோன்றல்களையும் இஸ்லாத்தின்பால் அவர்கள் நடத்தி கொண்டு செல்ல முடியும். வல்ல இறைவன் திருமறை குரானிலே கூறுகின்றான், வமன் அஹ்சனு கவுலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். தானும் நல்லறம் செய்து பிற மக்களுக்கும் ஏவி எவர் ஒருவர் நானும் முஸ்லிம்தான் என்று சொல்கிறாரோ அவரை விட சிறந்த சொல்லுக்குரியவர் யாரும் இல்லை என்று சொல்கின்றான். மேலும் வல்ல இறைவன் குர்ஆனிலே சொல்கின்றான், யஅமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் ல துமினூன பில்லாஹ். மக்களிடத்திலே இருக்கக்கூடிய தீமையான காரியங்களை தடுத்து நல்லறங்களை ஏவக்கூடிய கூட்டம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று வல்ல இறைவன் குர்ஆனிலே கூறுகின்றான். இதனுடைய சாராம்சங்களை எல்லாம் நாம் உணர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் ச இந்த சத்திய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே நாம் சிறுவயது முதல் மரணிக்கக்கூடிய காலம் வரை அதை கடைபிடித்தோம் என்று சொன்னால், அதை பார்த்து நடக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் அவர்களுடைய வாரிசுகள் இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்தவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துவார்கள் என்பதற்காகத்தான் மக்தபு மதரசா மாணவ மாணவிகளுக்கு சிறு வயதிலிருந்தே இஸ்லாத்தினுடைய பயிற்சிகளை நாம் அவர்களுக்கு பயிற்றுவிக்கின்றோம். இதனுடைய நிகழ்ச்சியினுடைய முதல் கட்டமாக கிராத் ஓதக்கூடிய மாணவ மாணவிகள் தயாராக இருந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.